நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நுழைப்பாடி பகுதியிலே அவதரித்தவர் அதிபத்த நாயனார். அவர் மீனவர் குலத்தை சார்ந்தவர். தினமும் கடலுக்கு சென்று மீன்களை பிடித்து வாழ்வை நடத்தினார். அவர் மிகுந்த சிவபக்தி கொண்டவர். சிவனடியார்களுக்கு தன்னிடம் இருக்கும் பொருள்களை அளித்து தொண்டு புரிந்து வந்தார். வலையில் கிடைக்கும் சிறந்த ஒரு மீனை சிவனுக்கே என்று மீண்டும் கடலில் போட்டு வருவார். சிவபெருமான் அவர் சிறப்பை உலகறிய வைக்க அவரிடம் இருந்த பொன், பொருள், உடல்நிலை அனைத்தும் குறைந்தது. ஒரு நாள் வழக்கம் போல கடலுக்கு சென்று வலையை வீசினார். கிடைத்த ஒரு மீனும் முத்தும் பவளமும் மாணிக்கமும் பதித்த கண்கவரும் தங்க மீனாயிற்று. அவர் உடன் இருந்தவர்கள், உன் வறுமை சென்றுவிடும், நீ மிகுந்த செல்வராகுவாய் என்று கூறினார். ஆனாலும் அதிபத்தர் முதல் மீன் இறைவனுக்கே என்று கூறி மீண்டும் கடலில் போட்டார். அவர் அன்பை கண்டு இறைவனே நேரில் வந்து அடியார் இடை இருப்பீர் என்று கூறி சிவகதியை அளித்தார். திருச்சிற்றம்பலம்.